அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பெருகநந்தி நாடியின் கோச்சார குரு பிறப்பு ஜாதகத்தில் கோள்கள் உள்ள ராசியில் இணையும் போது ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சூரியன் மீது கோச்சார குரு இணையும் போது என்ன பலன் பார்த்தீங்கன்னா, உத்தியோக உயர்வு, அரசாங்க ஆதரவு, புகழ், கீர்த்தி, கௌரவம், பெரிய மனிதர்களின் ஆதரவு, ஆன்மீகத்தில் ஈடுபாடு, ஆண் குழந்தை பிறப்பு, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தது பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சந்திரன் மீது கோச்சார குரு இணையும் போது இடமாற்றம், பயணத்தால் செலவு, விறுவிறுப்பினால் உடல் தொல்லை, மறைமுக விரோதிகளால் தொல்லை, இதெல்லாம் ஏற்படுங்க. பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள செவ்வாயின் மீது கோச்சார குரு இணையும் போது பெண்களுக்கு திருமணம், இரத்த அழுத்தம், அதாவது இரத்த அழுத்தம் வந்து ஆண்களுக்கு அதிகரிக்குங்க, அறுவை சிகிச்சை செய்ய வாய்ப்பு ஏற்படுங்க. சகோதரன் கணவருக்கு சுகப்பலன்கள், வீண் பிடிவாதம், ஆத்திரப்படுதல், இது போல நிகழ்ச்சி நடக்குங்க. அடுத்தது பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள புதன் மீது கோச்சார குரு இணையும் போது நிலம் வாங்குதல், வீடு கட்டுதல், கல்வியில் வெற்றி உண்டாகும், புதிய அனுகூலங்கள், புனித பயணங்கள் ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள குருவின் மீது கோச்சார குரு இணையும் போது புகழ், கீர்த்தி, கௌரவம் உண்டாகும், ஆன்மீக ஈடுபாடு ஏற்படும், ஆண் குழந்தை பிறக்கும், மன திருப்தி ஏற்படும், பெண்களுக்கு திருமணம் ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் மீது கோச்சார குரு இணையும் போது திருமணம், பெண் குழந்தை பிறப்பு, சொத்துக்கள் பொருள்கள் சேர்த்தல், சுக்கிரனுக்கு ஏழுல வந்து யோகங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சனியின் மீது கோச்சார குரு இணையும் போது வேலை கிடைத்தல், பதவி உயர்வு, வேலை மாற்றம், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கிற ராகுவின் மீது கோச்சார குரு இணையும் போது அறுவை சிகிச்சை, கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு, கல்வியில் தடை, உறவினர் மரணம், மனக்கலக்கம். ராகு சனி சேர்ந்தாலே விபத்து ஏற்படுங்க. அடுத்து பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கேதுவின் மீது கோச்சார குரு இணையும் போது ஆன்மீக ஈடுபாடு, தீர்த்த யாத்திரை, வழக்கு, போட்டிகளில் வெற்றி, பலவீனம், மன நிம்மதி உண்டாகும்.
இவ்வளவுதாங்க இதுக்கு உண்டான பலன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சிவஜோதிடம் ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இந்த எபிசோடை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் டி வி பாலசுப்ரமணியன். நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம்.